ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை ஹெல்ப் பண்ணி எப்படியாவது என்னை நாட்டுக்கு கூப்பிட்டுக்குங்க. என்னால் வேலை செய்ய முடியல, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. எப்போ பார்த்தாலும் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. என்னால் முடியாது. தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டுக்குங்க ப்ளீஸ். எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இங்கே வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்தேன் துபாய்க்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தி நூறின்றவ என்னை கூப்பிட்டுக்கிட்டு வந்தா. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் டூரிஸ்ட் விசாவில் தான் வேலைக்கு வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உடம்பு வேறு முடியல. நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்ட சொல்கிறாங்க. என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. எப்படியாவது ஹெல்ப் பண்ணி என்னை கூப்பிட்டுக்கங்க. நான் நாட்டுக்கே வந்துடுறேன். என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சொல்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை ஹெல்ப் பண்ணி எப்படியாவது என்னை நாட்டுக்கு கூப்பிட்டுக்குங்க. என்னால் வேலை செய்ய முடியல, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. எப்போ பார்த்தாலும் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. என்னால் முடியாது. தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டுக்குங்க ப்ளீஸ்.